ஹே, வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. வழக்கம் போல் இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சில ரெஸ்லிங் செய்திகள் எடுத்து தான் வந்திருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் எல்லாருக்குமே காலை வணக்கம்ப்பா. ஏன்னா இந்த வீடியோ நான் காலையில் தான் போடுறேன். உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். விக்னேஷ், சிவா, ரெஸ்லிங் டி சிக்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே வணக்கம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம நியூஸ் எதை பற்றி பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, ஜாக் பாலுக்கும் டைசன் ஃபியூரிக்கும் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் நடத்தியிருப்பாங்க. அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா இது ஒரு ஸ்கிரிப்டுன்னு. எப்பா அது வந்து ப்ரோ ரெஸ்லிங் கிடையாதுப்பா, அது ஒரு பாக்ஸிங். பாக்ஸிங் வந்து ரியல் ஃபைட்டிங் தான். இந்த மேட்ச்சில் ஜாக் பால் வின் பண்ணது தான் ஒரு controversy. Actually Jake Paul win பண்ணதுக்கு காரணம் அவரோட யங்கர். அதே நேரத்தில் டைசன் ஃபியூரி வந்து ஒரு ஓல்டர், அவருக்கு அறுபத்தி மூணு வயசா, ரொம்ப வயசானவர் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் சொல்லி ஆகணும். டைசன் ஃபியூரிக்கு இந்த அளவுக்கு வயசாகி அவர் சண்டை போட்டது ஒரு பெரிய விஷயம். ஒரு பாக்ஸிங் இண்டஸ்ட்ரியிலேயே இந்த அளவுக்கு ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கிறவங்க எந்த எதுலேயுமே இது வரைக்கும் சண்டை போட்டதே இல்லை. ஒரு நாலு வயசு, ஆறு வயசு, பத்து வயசு அந்த அளவுக்கு தான் டிஃப்ரென்ஸ் சண்டை போடுவாங்களாம். இப்படி முப்பது வயசு டிஃப்ரென்ஸில் பார்த்தீங்கன்னா யாருமே சண்டை போட்டது கிடையாதான். அதை நம்ம டைசன் ஃபியூரி நிரூபிச்சிருக்காரு. ஸோ அவர் பண்ண விஷயம்லாம் கான்ட்ரவர்சி தான். ஸோ அந்த ப்ரெஸ் மீட்லலாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அதை பெருசாக காட்டுற மாதிரி காட்டியிருப்பார். இந்த மாதிரி கான்ட்ரவர்சி விஷயம் பண்ணியிருப்பார். பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பட்டாப்பட்டி டவுசரை கிழிச்சிக்கிட்டு தன்னுடைய பின்பகுதியை காட்டியிருப்பார். இந்த மாதிரி டைசன் ஃபியூரியை பொறுத்த வரைக்கும், சாரி டைசன் ஃபியூரி சொல்லிட்டு பாருங்களேன், மைக் டைசனை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கான்ட்ரவர்சியான விஷயங்கள் பண்ணுவார். But lion is always lion. வயசான காலத்தில் நம்மளை சண்டை போட்டிருக்காரு. இப்போ நியூஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம மைக் டைசனை வந்து இந்த ஷோ முடிஞ்சதுக்கப்புறமா லோகன் பால் வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. Actually Logan Paul is a real ஒரு பாக்ஸர். அவரும் ஒரு பாக்ஸர் தான், நிறைய மேட்ச்சில் வின் பண்ணியிருக்காரு. ஸோ பாக்ஸிங்கில் அவரும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் பெருசாக பெருசாகணும்னா மைக் டைசனை இப்போ வீழ்த்துனா பெருசாக எல்லாம் நினைக்காரு போல இருக்குது. அடுத்தது இதே ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து நெட்ஃப்ளிக்ஸுக்கு மாறப்போகுது ஜான்வரி மந்த்தில். அது நெட்ஃப்ளிக்ஸ் கையில் பிடிக்காத அளவுக்கு பெரிய உச்சத்துக்கு போயிட்டாங்க. ஸோ இப்போ அவங்க தான் அந்த பாக்ஸிங்கையும் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த அரங்கத்தில் அறுபதனாயிரம் எழுபதனாயிரம் ஆடியன்ஸ் வந்திருப்பாங்க ஒரு பாக்ஸிங் மேட்சை பார்க்கறதுக்காக. அதுவும் மைக் டைசனுடைய மேட்சை பார்க்கறதுக்காக அறுபதனாயிரம் ஆடியன்ஸ் வந்திருக்காங்க. இது is not for WrestleMania, not for the any oh show. So அந்த மைக் டைசனுக்காக வந்திருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்கள், அவர் எவ்வளோ பெரிய ஆளுன்னு. ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் நம்ம சொல்லி ஆகணும். ராகுடைய புதிய லோகோ நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுதான் டபிள்யூபிள்யூடைய புதிய ரா லோகோ. என்னப்பா ஆறு கீழே போய் டபிள்யூ மேலே போய் என்னமோ பண்ணிருக்காங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு என்ன பண்ண முடியும், இருக்கிறதே மூணு லெட்டர் தான், ஆர்ஏடபிள்யூ ரா.
ஸோ அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ராவை போட்டு கீழே ஒரு அம்புக்குறியை போட்டு விட்ருப்பானுங்க. இப்போ அந்த அம்புக்குறிக்கு பதிலாக ஆறு அப்படி இழுத்து டபிள்யூ மேலே இழுத்து போட்டு விட்ருக்கானுங்க. ஸோ ராவை பொறுத்த வரைக்கும் லோகோ சேஞ்சிங் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஏன்னா அது ஒரு ரெட் கலரில் தான் இருக்கணும். ஏன்னா ரா பிராண்டோடைய ப்ரீமியம் கலர் வந்து ரெட்டு. இதுக்கு முன்னாடி பல லோகோ டிசைனிங் பண்ணிட்டானுங்க. என்ன பண்ணுவானுங்க, அந்த கீழே இருக்கிறத எடுப்பானுங்க, ராவுடைய ஃபாண்டை மாட்டுவானுங்க, அவ்வளோதான் பண்ண முடியும். ஏன்னா இது ஒரு முகம் இல்லைல்ல, ஃபாண்டை மாற்றுறதுக்கு ஒரு எழுத்து, எழுத்துடைய ஃபாண்டை எவ்வளோ தான் மாற்ற முடியும், கஷ்டம்தான். பட் இருந்தாலும் நல்லா தான் இருக்குது, ஓரளவுக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு எத்தனை ரேட்டிங் கொடுப்பீங்க பத்துக்கு? பழைய லோகோக்கு எத்தனை ரேட்டிங் கொடுப்பீங்க, இப்போ உள்ள லோகோக்கு எத்தனை ரேட்டிங் கொடுப்பீங்க? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ உள்ள லோகோ பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல, மோசம் இல்லை. ஸோ அதனால் நான் கண்டிப்பாக பத்துக்கு ஆறு ரேட்டிங் கொடுப்பேன், ஆறு மார்க் கொடுப்பேன். உங்களோட ரேட்டிங்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியுடைய திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு நாயகன், லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் paul haymen அப்படின்னு சொல்கிற பால் ஹேமனை பற்றி தான். இந்த வாரம் நடந்த ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, Roman Reigns வந்து பால் ஹேமனுக்கு கால் பண்ணியிருப்பார். அது நாட் ரீச்சபிளாக இருக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் தோணுது, அதுதான் நான் பண்ண போகிறேன். என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் ரகுமானுக்கு கிடச்சிருச்சு, கண்டிப்பாக நாலஞ்சு நாள் ஒவ்வொரு விதமாக ரூமரை சொல்லி கலத்துருப்பான்னு. அது உண்மைதான். எனக்கும் இன்றைக்கி ஒரு ரூமர் கிடச்சிருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, Roman Reigns வந்து கால் பண்ணதை பற்றி தான் ஒரு ரூமர் கிடச்சிருக்குது. இவன் ஒருத்தன் இந்த ஒரு காலை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் காலு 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 காலுன்னு சொல்லிட்டு உயிரெடுக்கானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நியூஸை சொல்லணும்ல. அதாவது paul haymen வந்து Roman Reigns and Rock D டேட்டிமாக இருக்கும்போது ரோமனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மொபைல் வச்சுருந்தார். அண்ட் the ராக்குக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி மொபைல் வச்சுருப்பார். ஸோ அந்த கேஜோடைய பேக்கில் கூட ராக்குடைய செக்மெண்ட் இருக்கும். ஸோ இதில் பிளட் லைன் அப்படின்னு தான் இருக்கும். அது பிளட் லைனுக்கு சொந்தமான மொபைல். இது ராக்குக்கு மட்டுமே சொந்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் வச்சுருப்பார். அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி paul haymen பண்ணியிருப்பார். இப்போது paul haymen பார்த்தீங்கன்னா டாக் அபவுட் அந்த மொபைல் இல்லாதனால talk about for the Rock அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடச்சிருக்குது. ராக்கு கூட ரோமன் paul haymen பார்த்தீங்கன்னா கான்டாக்டில் இருக்காராம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்றுக்கு நான் சொல்லியிருப்பேன் நம்ம சேனலில் கூட சோலோ சிக்காவை கூட paul haymen ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Because இப்போ பிளட் லைனை எதிர்த்து சண்டை போட்டு எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ பிளட் லைன் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஃபேன்ஸ் மத்தியிலும் பிளட் லைன் மேலே ஒரு நம்பிக்கை வந்துட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்பிக்கை வரல, இப்போ நம்பிக்கை வந்துட்டு இருக்குது. ஸோ அதே நேரத்தில் paul haymen வந்து சோலோ சிக்காவ டீமுக்கு பக்கம் இருந்தாலும் வார் கேமில் சோலோ சிக்காவோட டீம் வின் பண்ணாலும் அது கண்டிப்பாக அவங்க டீமுக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும். மற்றும் ஃப்யூச்சர் எஃபிரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது ஃப்யூச்சரில் இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த பிளட் லைனை பெருசாக காட்டுறதுக்கு paul haymen ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருப்பார். ஸோ அதனால் paul haymen பார்த்தீங்கன்னா rock கூட சேர்ந்து அவர் வந்து சோலோ சிக்காவுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற செய்தி வந்து இப்போ ரூமராக பார்த்தீங்கன்னா பட்டி துட்டி எங்குமே பார்த்தீங்கன்னா சதறிக்கிட்டு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் rock கூட பால் ஹேமன் சேர்றது சரிதான். ரோமன் ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் பால் ஹேமன் தேவை இல்லை. ஏன்னா அவர் நல்லா பேசுவார், அவரே தனியாக சண்டை போடுவார். ஸோ சிங்கிள் கெரியருக்கு ரோமன் சரியாயிட்டார். ஸோ அவருக்கு பிளட் லைன்லாம் தேவையில்லைங்க. Roman Reigns வந்து சிங்கிளாகவே சண்டை போடுறதுக்கு தயாராகிட்டார். ஸோ அதனால் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு Roman Reigns பார்த்தீங்கன்னா முந்தி மாதிரி பால் ஹேமன் பின்னாடி சுற்றிட்டு இருக்கணும், பால் பேசு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க வேண்டாம். ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு பால் ஹேமனை இப்போ சோலோசிக்காவுக்கு கண்டிப்பாக தேவை பால் ஹேமன். ஸோ சோலோசிக்காவை பக்கம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதான். இந்த வருஷம் ரசல்மேனியாவில் ஒரு பெரிய ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அண்ட் அனதன் ஸ்டில் டபிள்யூபி பார்த்தீங்கன்னா சோலோசிக்காவுக்கும் ரோமனுக்கும் தான் ரசல்மேனியாக்கான ஃபியூடை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு ரசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா சோலோசிக்காவுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் தான் மேட்ச் வைப்பாங்க போல் இருக்குது. அப்போ ராக்கோட நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா ராக்குக்கும் கோடி ரோட்ஸுக்கும் தான் வைப்பாங்க போல் இருக்குது. ஒருவேளை இந்த நிகழ்வு நடக்க வாய்ப்பு இருக்குது சர்வீசஸ் வார் கேமில். நம்ம ராக்குக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பால் ஹேமன் வந்து வணங்குற மாதிரி இந்த செக்மெண்ட் கூட மேபி நடக்க வாய்ப்பு இருக்குது. நடந்தால் அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. என்னடா அந்த அந்த நியூஸில் பார்த்தா அப்படி கமெண்ட் பண்ண சொல்கிற, இந்த நியூஸில் பார்த்தா இப்படி கமெண்ட் பண்ண போகிற, நீ ரிப்ளை பண்ணுவியா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் பார்ப்பேன். ரிப்ளை பண்ணதுக்கு டைம் இருக்காது. நான் ஒவ்வொரு கமெண்ட்டையும் நான் பார்ப்பேன்ப்பா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் போட்டு விட்றேன்னா அப்போ உங்களுக்கு நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிற சிக்னல் தெரியும். உங்களுக்கு இமெயிலில் வரும் நான் பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு, ஏன்னா ஹார்ட் போட்டிருப்போம்ல. ஸோ அதுக்கப்புறமா சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ நடத்துவாங்க. ஸோ இதை வந்து டபிள்யூபி வந்து இப்போ டிசம்பர் பதினாலாம் தேதி நடத்துகிறாங்க. ஒரு நார்மல் ஈவெண்ட்டாக இதுக்கு முன்னாடி நடத்துனதை ஒரு பெரிய ஷோவாகவே பார்த்தீங்கன்னா டபிள்யூபி நடத்துகிறாங்க. ஸோ இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா டபிள்யூபி வந்து ட்ரிபிள் ஹெச் வந்து இந்த ஒரு லைவ் ஈவெண்ட்டை சாதாரண லைன் ஈவெண்ட் இல்லாமல் ஒரு பெரிய ஈவெண்ட்டாக புக் பண்ணியிருக்கிறாரு. ஸோ டிவியில் காட்டினா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். பட் ஆனால் டபிள்யூபி அதை பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா இதை ஒரு லைவ் ஷோ தான் நடத்த போகிறாங்க. பட் இருந்தாலும் பிரைமரியான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ டபிள்யூ வந்து பிராண்ட் நியூவாக பார்த்தீங்கன்னா U S championship the women division for the United title வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. அண்ட் தான் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ இந்த யுனைடெட் சாம்பியன்ஷிப் உமன் சாம்பியன்ஷிப்பான ஃபைனல் டோர்னமெண்ட். ஸோ யார் ஃபைனலில் மோத போகிறான்னு தெரில. ஸோ மோதுறவங்க இந்த Saturday night main event December மந்தில் தான் பார்த்தீங்கன்னா மோத போகிறாங்களாம். ஸோ அது வரைக்கும் டோர்னமெண்ட் நடந்துகிட்டே இருக்கமா. டிசம்பர் மந்த்து தான் பிராண்ட் நியூ உமன்ஸ்க்கான யூஎஸ் சாம்பியன் வந்து ரிவீல் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதில் ஷாக்கிங்கான விஷயம் என்னென்னா டபிள்யூபிள்யூ நிறைய பேப்பர் இருந்தும் டபிள்யூபிள்யூ பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மெயின் இவெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைவ் ஷோவை புக் பண்ணியிருக்கிறது தான். எனக்கு தெரிஞ்சு இந்த சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டை டபிள்யூபி பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரேவாக நடத்தினா நல்லாயிருக்கும். ஒரு லைவ் இவெண்ட்டை காட்டிலும் பேப்பரிவுக்கு ஃபேன்ஸ் மத்தியில் நல்ல வித்தியா ஒரு இது இருக்கும். அட்லீஸ்ட் இதை அவங்க லைவ் இவெண்ட்டை நடத்திட்டு ஒரு டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணாலும் நல்லாயிருக்கும். அதை பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி.